الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال ربي إني دعوت قومي ليلا ونهارا فلم يزدهم دعائي إلا فرارا وإني كلما دعوتهم لتغفر لهم جعلوا أصابعهم في آذانهم واستغشوا ثيابهم وأصروا واستكبروا استكبارا ثم إني دعوتهم جهارا ثم إني أعلنت لهم وأسررت لهم إسرارا فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أطوارا ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا إلى آخر الآية. صدق الله العظيم. கண்ணியமிக்க கணவான்களே, பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நேசர்களே, கோடை கால வெயிலிலே நாமெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். வழமையாக ரமலான் மாதத்தில் ஒரு மழையாவது பெய்யும். ஆனால் இந்த வாட்டி ரமலான் ஆரம்பித்ததுல இருந்து என்னமோ தெரியலை, ஒரே வெயில் தான், மழைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாமல் இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க, அதில் வெயில் தாங்க முடியலை, நோன்பு வைக்க கஷ்டமாக இருக்குது, துவா செய்யுங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்ல. அது இன்றைக்கி ஓதப்பட்ட ஆயத்தில் ஒரு சொல்யூஷன் கிடச்சிச்சு. சரி, அதை இன்றைக்கி சொல்லிடலாம் அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். என்னன்னு சொன்னால், நூஹு நபி நூஹு நபி இருக்கிறாங்களே, மக்களுக்கு அவங்க உம்மத்துக்கு எவ்வளோ வருஷம் தாவத் கொடுத்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் தாவத் கொடுத்தாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் எப்படியெல்லாம் தாவத்து கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி அல்லாஹ் தாலா குரான்ல சொல்லி காட்டுகிறான். இன்னி தாவத்து கௌமி லைலம் வனஹாரா, நைட்டு பகலா நான் தாவத்து கொடுத்தேன். நூஹு நபி சொல்றாங்க, நான் தாவத்து எவ்வளோ வேகமாக கொடுத்தேனோ அந்த அளவுக்கு அந்த பயலுக பலம் எசிதுகும் துவா இல்லா ஃபிரா, நான் எவ்வளோ வேகமாக தாவத்து கொடுத்தேனோ அவ்வளோ வேகமாக அவங்க ஓடி போயிட்டாங்க. எவனும் என் தாவத்தை கேட்க மாட்டேங்கிறான். நான் போய் சொல்றதுக்குன்னு போனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, காதுக்குள்ளார விரலை விட்டு அடைச்சிக்கிறாங்க. ஜாலு அசாபியாவும் ஃபி ஆதானி, காதுக்குள்ளார விரலை விட்டு அடைச்சிக்கிறாங்க.
எதுவும் நம்ம காதுக்குள்ளார உழுவக்கூடாது அப்படின்னு சொல்லி வஸ்தவஷோ சியாபகம், முகத்துல துணியை போட்டு மறைச்சிக்கிறாங்க, யாருன்னு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆள் தெரிஞ்ச முகமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் அழுத்தி சொல்லுவாங்கல்ல, அதனால ஆள் யாருன்னு தெரியக்கூடாது. வஸ்தவஷோ சியாபகம், முகத்துல மு துணியை போட்டு மறைச்சிடுவாங்க. ரசூலுல்லாவுக்கும் இதே நிலைமை தான் ஏற்பட்டுச்சு. காஃபிர்கள் வந்து குரானை கேட்க கூட தயார் இல்லை. ஏன்னா குரானை கேட்டாலே ஹிதாயத்து கிடைச்சிருமே. அதனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வகால அல்லதீன கஃபரு லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன், குரானை கேட்காதீங்கப்பா, கேட்காதீங்க. அப்படியே குரானை யாராவது ஓதுனாங்கன்னு சொன்னா நீங்க கத்துங்க, நீங்க கத்துங்க, ஏதாவது குழப்பம் பண்ணி விடுங்க, காதுல உழுவாத மாதிரி. ஒருத்தன் படிக்கிறதுக்கு எடுக்கணும்னா உட்காந்துக்கிட்டு கதை பேசிட்டு இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நான் ஓதுற காலத்துல இருந்து நிறையா பார்த்துருக்கேன். அதெல்லாம் நம்ம உட்காந்து சின்சியராக படிச்சுக்கிட்டு இருப்போம். அதை சைத்தானுங்க மாதிரி கெடுக்கிறதுக்கு ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அவங்க உட்காந்து என்ன பண்ணுவாங்கன்னா கசா முசா கசா முசான்னு காமெடி பண்ணிக்கிட்டு எதையாச்சும் ஆ ஊன்னு கத்திக்கிட்டு திட்டி திட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நம்மளால படிக்கவே முடியாது அவங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுதான் அவங்க அவங்க சொன்னாங்க. காபிருங்க என்ன சொன்னாங்க, ஒன்று குரானை கேட்காதீங்க, அதை மீறி குரான் காதுல விழுந்துரும்னா ஏதாச்சும் கத்துங்க ஐயா, காதுலயே விழுவக்கூடாது, என்ன பேசுறாங்கன்னு காதுலயே இப்படியெல்லாம் சொ அதான் நூஹ் நபி அவங்களுடைய காலத்திலையும் அவங்களுக்கு நடந்துச்சு. ஸோ நூஹ் நபி இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் தாவத் கொடுக்கும்போது கஷ்டப்பட்டாங்க. அந்த ஆளுக கிட்ட என்ன சொன்னாங்க, அடே நீங்க வந்து திருந்துங்க, திருந்தாம போங்க, ஈமான் கொள்ளுங்க, கொல்லாம போங்க, அல்லாஹ் கிட்ட செஞ்ச பாவத்துக்காவது மன்னிப்பு கேளுங்கப்பா. ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்க ரப்பு கிட்ட இஸ்திக்ஃபார் செய்யுங்க. இன்னஹு கான கஃபாரா, அவன் மன்னிக்க கூடியவன் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க மன்னிப்பு கேட்கறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, நூஹ் நபி அப்புறம் தான் சொல்றாங்க, யுர்சிலி சமா அலைக்கும் மிதராரா. நமக்கு தேவையான பாயிண்ட் இங்கே தான் இருக்கு. யுர்சிலி சமா அலைக்கும் மிதராரா, உங்களுக்கு தொடர்ந்து மழையை அல்லாஹ் அனுப்புவான். இந்த மலை தொழுகைன்னு ஒரு தொழுகை இருக்கு தெரியுமா? சலாத்துல் இஸ்திஸ்கான்னு சொல்லுவாங்க, மலை தொழுகை அப்படின்னு. அந்த மலை தொழுகையில வந்து என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்திக்ஃபார் தான். இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு கேட்கறது தான் அதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
வானத்துல இருந்து மழையை இறக்கணும் அப்படின்னு சொன்னா மனுஷனுடைய பாவம் குறையணும். முதல்ல மனுஷனுடைய பாவம் குறையணும், அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தணும். அல்லாஹ் எப்ப சந்தோஷமாவான் அப்படின்னு சொன்னா நம்முடைய இஸ்திக்ஃபாரை கொண்டுதான் அல்லாஹ் சந்தோஷம் அடைவான். ஸோ நூஹ் நபி அதை தான் சொன்னாங்க, இஸ்திக்ஃபார் செஞ்சப்பா யுர்சிலி சமா அலைக்கும் மித்ராரா. இஸ்திக்ஃபாருடைய லாபங்கள் நிறைய இருக்குது. அதுல ஒரு லாபம் என்னன்னு சொன்னா வானத்துல இருந்து மழை பெய்யும். ரொம்ப தாக்கமா இருக்குது, தாங்க முடியல வெயில் அப்படின்னு சொன்னா முதல்ல செஞ்ச பாவத்துக்கு ஒவ்வொரு ஆளும் உட்கார்ந்து அழுவணும், அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செய்யணும். அப்ப அல்லாஹ் சந்தோஷம் அடைஞ்சு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்வான், மலையை இறக்குவான். ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு வாட்டி மலை தொழுகை நடத்தினாங்க. அந்த மலை தொழுகையில என்ன பண்ணாங்க அப்படின்னா, மெம்பர்ல ஏறி நிறைய இஸ்திக்ஃபார் செஞ்சாங்க, பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அப்புறம் குர்ஆன்ல எங்கே எங்கே எல்லாம் இஸ்திக்ஃபாருடைய ஆயத்துகள் எல்லாம் இருக்கிறதோ அந்த ஆயத்துக்களை எல்லாம் ஓதுனாங்க. மலை தொழுகையில கண்டிப்பாக இந்த சூறாவை ஓதுங்கள், ஓதுவது முஸ்தஹப்பு அப்படின்னு உலமாக்கள் கிதாபுகள்ல எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா இதுல நூஹ் நபி சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாம் வருது. இஸ்திக்ஃபார் செய்யுங்க உங்க ரப்பிடத்துல. ரப்பிடத்துல இஸ்திக்ஃபார் செஞ்சா என்னென்ன லாபம்? ஒன்னாவது லாபம், யுர்சிலி சமா அலைக்கும் மித்ராரா, வானத்துல இருந்து மழை பெய்யும். ரெண்டாவது, வயும்திதுக்கும் பி அம்வாலின் வபனீன், அல்லாஹ் செல்வத்தை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வான். பரக்கத்தில்ல பரக்கத்தில்ல சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கிறதுன்னு தெரியல, செலவு செலவு எப்படி ஆகுதுன்னு தெரியல, எப்படி சம்பாதிச்சாலும் இந்த பிரச்சனை எல்லார்ட்டையுமே இருக்குது, எல்லார்ட்டையும் இருக்கு. எவ்வளவு சம்பாதிச்சாலும் லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு லட்ச செலவு வருது. அவன் அவன் சம்பாத்தியத்துக்கு தகுந்த மாதிரி செலவுகள் வருது. அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொட்டோ கொட்டுன்னு கொட்டணும்னா அதுக்கு இஸ்திக்ஃபார். அதுக்கு என்ன மருந்து? இஸ்திக்ஃபார். நூஹ் நபி சொல்றாங்க, வயும்திதுக்கும் பி அம்வாலி, செல்வத்தை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வான். இஸ்திக்ஃபாருடைய இரண்டாவது லாபம். மூணாவது லாபம் வபனீன், குழந்தைகள் கிடைக்கும். நிறைய பிள்ளைங்க பிறப்பாங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கும் மருந்து இதுதான் இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார்னால குழந்தைகள் பிறக்கலாம், பிறக்கும். அதுவும் சும்மா இல்லை. வபனீன் வபனீன், நிறைய நிறைய குழந்தைகள் பிறக்கும். நிறைய குழந்தைகளை கொண்டு உங்களுக்கு உதவி செய்வான் அல்லாஹ் அப்படின்னு. அதே மாதிரி வயஜஅல் லக்கும் ஜன்னாத், தோட்டம் துறவுகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, நதிகளை உங்களுக்காக ஓட வைப்பான்.
நதிகள் காஞ்சு போகாது இஸ்திக்ஃபார்னால. நதிகள் ஓடும், நதிகள் ஓடிக்கொண்டே இருக்கும். இதெல்லாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னா இஸ்திக்ஃபார் தான் செய்யணும். இதுல எவ்வளவு விஷயம் சொல்றாங்க பாருங்க. நூஹ் நபி வானத்துல இருந்து மழை பெய்யணுமா, செல்வம் கிடைக்கணுமா, குழந்தைங்க வேணுமா, தோட்டம் தொழவு வேணுமா, ஆறுல நல்லா தண்ணி ஓடணுமா, அஞ்சு விஷயம் சொல்லிட்டாங்களா? இது எல்லாத்துக்குமே இஸ்திக்ஃபார் செய்யுங்க. உங்களுக்கெல்லாம் என்னப்பா ஆச்சு? மாலக்கும் லா தர்ஜூன லில்லாஹி வகாரா. அல்லாஹ்வினுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத நீங்க புரியாம இருக்கிறீங்க. அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வகத் ஹலக்கக்கும் அத்வாரா, உங்களை பல நிலைகளிலே இருந்து உங்களை உருவாக்கினான். நீங்க எல்லாம் இப்ப மனுஷங்களா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க, என்னோட சேர்த்து நான் சொல்றேன், நம்மெல்லாம் இப்ப மனுஷங்களா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்படி மனுஷனா இந்த உருவத்துல நம்ம உருவாகிறதுக்கு முன்னால நம்முடைய நிலை என்னவாக இருந்தது? எத்தனை நிலைகள் மாறி நாம மனிதனாக உருவாகி இருக்கிறோம். டாக்டருங்க ஸ்கேன்ல பார்த்து சொல்றாங்களா? இதெல்லாம் அல்லாஹ் குரான்லயே அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஸ்கேன்லாம் இப்ப வந்துச்சு, ஆனா அல்லாஹ் குரான்ல அதை அப்பயே அல்லாஹ் சொல்லிட்டான். எப்படி எப்படியாக தாயினுடைய கருவுல குழந்தை அது மாறுகிறது, இந்திரியமாக, இரத்த கட்டியாக, சதை கட்டியாக, எலும்பாக, மறுபடியும் அதற்கு சதை போத்தப்படும், இப்படியெல்லாம் அல்லாஹ் தாலா சும்மா கலக்கணும் நுத்துஃபத்த அலக்கத்தன் ஃபஹலக்கனல் அலக்கத்த முதுகத்தன், இப்படியெல்லாம் அல்லாஹ் பேசி காட்டுகிறான். அப்ப அதை தான் அல்லாஹ் நூஹ் நபி சொல்றாங்க, வக்கத் ஹலக்கக்கும் அத்துவாரா, எத்தனை நிலைகளிலே இருந்து உங்களை படைத்தான் என்று தெரியுமா? அலம் தரவு கைஃப ஹலகல்லாஹு சபஅ சமாவாத்தின் திபாகா, அடுக்கடுக்காக ஏழு வானங்களை அல்லாஹ் எப்படி படைத்தான் என்பதை நீங்க பார்க்கவில்லையா? நமக்கு தெரிகிறது ஒரு வானம் தான், ஆனால் இதுக்கு மேல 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 மேலன்னு சொல்லி அல்லாஹ் அடுக்கடுக்காக அல்லாஹ் தாலா சபஅ சமாவாத்தின் திபாகா, ஏழு வானங்கள் அல்லாஹ் தாலா. இதுலெல்லாம் நிறைய சயின்ஸ் இருக்குது. அதெல்லாம் நான் பேசுனேன்னா எனக்கு நேரம் இழுத்துக்கிட்டே போகும். அதனால நான் சொல்ல வந்த விஷயத்தை நான் வந்து சொல்லிக்கிறேன். என்னன்னா, மழை வேணும்னு ஆசைப்பட்டா நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் கிட்ட சொல்லுங்க, அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செய்யணும். அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார் செய்யணும். இஸ்திக்ஃபார் செஞ்சா அல்லாஹ் மழை கொடுப்பான். துவா, இஸ்திக்ஃபார், இது ரெண்டு செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மழையை கொடுப்பான். எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படிக்கு அமல் செய்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்தருளுவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.